நம்முடைய சங்கம் இன்னும் வலுப்பெருமாக வலுவாக நாம் செயலாற்ற முடியும் என்பதை இந்த நல்ல நேரத்திலே நாம் மனதிலே இருத்திக் கொள்ள வேண்டும். அது மாத்திரமல்ல, இங்கே சொல்கின்ற பொழுது பட்டிமன்றத்தை பற்றி மிக விலாவாரியாக சொன்னார்கள். நம்முடைய சங்கரி முத்துக்குமரன் அவர்களை, அவருடைய செயல்பாடுகளை, அவருடைய நடவடிக்கைகளை உன்னிப்பாக எல்லோரும் புகழ்ந்து சொன்னார்கள். ஆனால் அந்த பட்டிமன்ற நிகழ்வுக்கு பின்னணியில் இருந்து இயக்கிய எத்தனையோ நல்ல உள்ளங்கள் நமக்கு தன்னுடைய முகத்தை காட்டாமல் இருந்திருக்கின்றார்கள். குறிப்பாக மாவட்ட மாநில தலைவர், மாவட்ட செயலாளர், மாநில பொறுப்பு, மாநில பொதுச் செயலாளர், இன்னும் சொல்ல போனால் மாநகர பொருளாளர் ஜெயலலிதா, இது போன்ற எண்ணற்ற தலைவர், எண்ணற்ற நிர்வாகிகள் அதனுடைய பின்னணியில் இருக்க போய்தான் இந்த நிகழ்ச்சியானது இன்றைக்கு தமிழகம் எங்கும் ஒரு பேசுபொருளாக இருக்கின்றது. இன்னும் கூட மாநில பொதுச் செயலாளர்களுடைய ஒரு கோரிக்கையின்படி இன்னும் கூட நாம் முழுமையாக அதை பின்பற்றவில்லை என்பது மிகவும் வருத்தத்திற்குரிய விஷயம். இங்கே வந்திருக்கக்கூடிய நிர்வாகிகள் எத்தனை நிர்வாகிகள் அவற்றை தன்னுடைய ஸ்டேட்டஸிலே நீங்கள் உங்க அந்த அந்த யூடியூப் சேனல் லிங்கை நீங்க எத்தனை பேர் வைத்திருக்கின்றீர்கள் என்பதை நீங்கள் தான் உண்மையிலே உணர்ந்து கொள்ள வேண்டும். ஏனென்றால் மாநில பொதுச் செயலாளர் தன்னுடைய பணி அத்தனையை விட்டுவிட்டு இந்த யூடியூப் சேனலுடைய அந்த லிங்கை உங்களுடைய ஸ்டேட்டஸை வைக்க வேண்டும் என்று கிட்டத்தட்ட ஐந்து முறை கோரிக்கை விடுத்திருக்கின்றார்கள். எனக்கு தெரிந்து நிர்வாகிகள் கூட அந்த லிங்கை அவருடைய ஸ்டேட்டஸிலே வைக்கவில்லை என்பதுதான் மிகவும் வருத்தத்துக்குரிய செய்தி. ஏன் அவர்கள் இந்த லிங்கை நம்முடைய ஸ்டேட்டஸை வைக்க சொல்கின்றார்கள் என்பதை ஒரு நுட்பமான அரசியல் அதில் இருக்கின்றது. அதைத்தான் சங்கரி முத்துக்குமார் அவர்கள் கோடிட்டு காட்டினார்கள். வரக்கூடிய காலம் நாம் எத்தனை விதமான ஆர்ப்பாட்டங்களோ போராட்டங்களோ முன்னெடுத்து சென்றாலும் இந்த கம்பெனிகள் நிச்சயமாக நம்முடைய கோரிக்கைகளுக்கு செவிசாய்க்க போவதில்லை. ஆனாலும் அது ஒருபுறம் இருந்தாலும், அந்த போராட்ட வடிவம் ஒருபுறம் இருந்தாலும், சோசியல் மீடியா என்கின்ற சமூக வலைத்தளங்களே நம்முடைய போராட்ட வடிவங்கள் உருமாற வேண்டும் என்பதற்காகத்தான் நம்முடைய மாநில தலைவர் அவர்களும் மாநில பொதுச் செயலாளர் அவர்களும் இந்த அளவுக்கு அதை உன்னிப்பாக நம்மிடம் சொல்கின்றார்கள். ஆகவே இன்றைக்காவது நீங்கள் உங்களுடைய இன்றையில் இருந்தாவது வரக்கூடிய எட்டு நாட்கள் உங்களுடைய ஸ்டேட்டஸிலே அந்த யூடியூப் லிங்கை மாத்திரம் நீங்கள் பதிவிடுங்கள். அது சென்றடைய வேண்டிய இடத்திற்கு தானாக சென்றடையும் என்பதை இந்த நல்ல நேரத்திலே உங்களுக்கு குறிப்பிட்டு சொல்லிக்கொண்டு இந்த நல்ல வாய்ப்பை அளித்தமைக்கு நன்றி பாராட்டி விடைபெறுகிறேன். நன்றி, வாழ்த்துக்கள்.